உச்சநீதிமன்ற தடையை
ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி வழங்க கோரி மதுரை அவனியாபுரத்தில் இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் மற்றும் அப்போது போலீசார் நடத்திய தாக்குதல் குறித்து மதுரையில் நடிகர் ஆர்யா மற்றும் திரைப்பட இயக்குநர் அமீர் ஆகியோர் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்து வருகின்றனர்.
ரத்து செய்து ஜல்லிக்கட்டு நடத்தணும்னு சொல்லி தமிழகம் முழுவதும் இன்றைக்கு எழுந்திருக்கின்ற குரலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் நோக்கத்திற்காகவே இந்த மண்ணுக்கு வந்திருக்கு.
பார்க்கலாம்.
இது என்னுடைய சொந்த மண். ஏதோ ஒரு காரணத்தினால பீட்டான்ற ஒரு அமைப்பு, அது ஒரு தனியார் நிறுவனம். அந்த தனியார் நிறுவனம் வந்து மத்திய அரசும் மாநில அரசும் கொஞ்சம் அசந்திருந்த ஒரு சூழலில் உச்சநீதிமன்றத்தை அணுகி நம்ம பாரம்பரிய விளையாட்டுக்கு தடை வாங்கிருச்சு. அன்றைக்கு இருந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த விளையாட்டின் மகத்துவத்தையும் இதன் பாரம்பரியத்தையும் உணராமல், இது தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரம் என்பது தெரியாமல் இதற்கு தடை கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த தடையை எடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் சேர்ந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மாநிலத்தை சார்ந்த அரசியல் கட்சிகளாகட்டும், அரசியல்வாதிகளாகட்டும், ஆளும் கட்சிகளாகட்டும், எல்லோருமே மத்தியில் ஆளக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், எல்லோருமே நாங்கள் தடையை நீக்க போராடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உறுதியாக தடையை நீக்கி ஜல்லிக்கட்டு நடைபெற நாங்கள் வழிவகை செய்வோம் அப்படின்னு. ஆனால் நடைபெறுவதற்கான சூழல் இல்லை. என்ன காரணம்னு தெரியல. மத்திய அரசு ஒரு அவசர சட்டமும் கொண்டு வரலை. ஏன் கொண்டு வரலை அப்படின்றதும் புரியலை. உச்சநீதிமன்றத்திற்கு இந்த கூக்குரல் கேட்குதா இல்லையா என்பதும் தெளிவாக தெரியலை. ஒருவேளை உச்சநீதிமன்றத்துக்கு சொல்ல முடியாத ஒரு சூழல்ல இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கும் பட்சத்தில் மாநிலத்தில் மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படின்றத வந்து இங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகள் இருக்காங்க, மாவட்ட நீதிபதிகள் இருக்காங்க, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இருக்காங்க. அவர்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு இந்த தகவலை எடுத்து சொல்லலாம். இது மிருக வதை கிடையாதுங்க, இது விளையாட்டு, இது தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், அடையாளம் அப்படின்றத. அது ஏன் இப்போ வரைக்கும் சொல்லலை அப்படின்றதும் புரியாமலே இருக்கு. ஸ்பெயினில் ஒரு விளையாட்டு இருக்கு. ஸ்பெயின் நாட்டில் ஒரு மாடு பிடிக்கிறதுக்காக ஒரு வீரன் நிற்பான். அவன் வந்து அந்த எரும மாட்டுக்கு முன்னாடி ஒரு துணியை வச்சுக்கிட்டு நிற்பான். ஒரு அம்பு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அம்பால் வந்து அந்த மாடை குத்தி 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 கொன்றுவாங்க. கடைசியில் மாடு செத்து போயிடும். அப்படி செத்து போகக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு பேர் விளையாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே மாட்டின் கொம்பால் தான் மனிதனுக்கு காயம் ஏற்படுது. ஆனால் இதை மிருக வதைன்னு சொல்கிறாங்க. உண்மையான மிருக வதையை விளையாட்டு என்றும் விளையாட்டை மிருக வதை என்றும் சொல்லக்கூடிய ஒரு அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கோம். முதல்ல உச்சநீதிமன்ற தடையை தான் எல்லாருமே நீக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நாம் ஒரு குரலை இங்கே வலியுறுத்தி சொல்ல வேண்டியது இருக்குது.
தடையை நீக்கி ஜல்லிக்கட்டு நடைபெறணும் அப்படின்றதையும் தாண்டி பீட்டா என்ற அமைப்புக்கு முதலில் மத்திய அரசும் உச்சநீதிமன்றமும் தடை விதிக்கணும். அது நிச்சயமாக நடந்தே தீரும். பீட்டா என்ற அமைப்பு, அந்த ஒரு தனியார் நிறுவனம் இந்தியாவில் இனிமேல் இருக்கவே கூடாது. அந்த நிறுவனம் ஏதோ விலங்குகள் நலத்தின் மேல் அக்கறை கொண்டது போல ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு அந்த பீட்டா என்ற அமைப்பு சில உறுப்பினர்களை சேர்த்துக்கிட்டு இது போன்ற இந்த இனத்தின் அடையாளத்தை அளிக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அப்படி ஒரு பீட்டாவுடைய அமைப்புல உறுப்பினர் போல நடிகர் ஆர்யா சித்தரிக்கப்பட்டிருக்காரு. பீட்டா என்ற அமைப்புக்கும் ஆர்யாவுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. முதல்ல அதை விளங்கிக்கிறோம். அவர் எங்கேயுமே பீட்டாவோட உறுப்பினர்னு சொல்லவும் இல்லை. அவர் வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் what is ஜல்லிக்கட்டுன்னு கேட்டிருந்தார். அந்த what is ஜல்லிக்கட்டுன்னு கேட்டிருந்ததுடைய நோக்கம் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு முன்பாகவே நான் வந்து இந்த படத்தை படமாக்குவதற்கான முயற்சியில் இறங்கிட்டேன். அப்போவே நான் சொல்லிட்டேன், இந்த படத்தின் ஆரம்பமே ஜல்லிக்கட்டு தான் ஆரம்பமாகுது, அதனால் ரொம்ப இது ஒரு முக்கியமான பதிவாக இருக்கும், அதனால் அந்த ஜல்லிக்கட்டின் பெருமைகளை பற்றி நம்ம பேச வேண்டிய விஷயங்களும் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்கிட்ட கேட்டது, சார் கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்தாலும் பரவாயில்ல சார், நானே பண்ணுறேன், நான் டூப்லாம் போட வேணாம் அப்படின்னா. இல்லை ஆர்யா, நீங்கள் நினைக்கிற மாதிரி சினிமா சண்டை காட்சி போல் நினச்சிடாதீங்க, அது மாடு குடல் வெளியில் வந்துடும் பார்த்துக்கங்கன்னு. இல்லை சார், மேக்ஸிமம் நானே எவ்வளோ ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லியிருக்க ஒரு நடிகர் சொல்லியிருக்கும் பொழுது அவர் what is ஜல்லிக்கட்டுன்னு போட்டாருன்னு சொல்லி அவரை பற்றி தவறான தகவல்கள் வர்றது சரியானதாக இல்லை. அவர் what is ஜல்லிக்கட்டுன்னு போட்டு அதற்கு முன்னாடி ஒன்று சொல்ல வர்றாரு, அதுக்கு பின்னாடி ஒன்று சொல்லியிருக்காரு, அதை தொடர்ந்து சில சொல்ல முயற்சிக்கிறார். ஆனால் இது எதையுமே சொல்ல முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு அவர் ஏதோ பீட்டா அமைப்பை சேர்ந்தவர் போல சித்தரிக்கப்பட்டிருக்கு. அதனால் பீட்டா அமைப்பை தடை செஞ்சால் முதல்ல வரவேற்கிற ஆள் ஆர்யாவாக இருப்பாருன்றதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதை நான் வந்து ஆர்யா என்னுடைய படத்தில் கதாநாயகனா நடிக்கிறாரு, அதனால் அவர் எப்படியாவது கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காகலாம் சொல்லலை. உங்களுக்கு தெரியும், என்னுடைய திரைப்படத்தில் நடிக்கிறவராக இருந்தாலும் சரி, தமிழகத்தின் உச்ச நடிகராக இருந்தாலும் சரி, எனக்கு சரிப்பட்டதை சொல்லி தான் எனக்கு பழக்கம். அவர்கள் செய்கிற தவறுக்கு ஒத்தாசையாக இருந்து பழக்கமே கிடையாது. அதனால் இந்த நிகழ்வு ஆர்யாவை முதல்ல இந்த சர்ச்சையிலிருந்து வெளியே எடுத்துக்கிறது தான் சிறந்தது. ஆர்யா ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாளர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. மூன்றாவது, இன்றைக்கு எழுச்சி மிகுந்த இந்த போராட்டங்களுக்கு நடுவில் ஜல்லிக்கட்டுன்ற ஒரு பாடலை நாங்கள் இன்றைக்கு வெளியிடுவதற்காகத்தான் இங்கே வந்திருக்கோம். இதை வந்து முதல்ல ஒரு பெரிய ஒரு கிரவுண்டில் வச்சு மக்கள் மத்தியில் வெளியிடலாம் அப்படின்னு ஒரு திட்டம் இருந்தது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் அது ஏதோ ஒரு கலவரத்தையோ உண்டு பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காகத்தான் சரி ஒரு அரங்குக்குள்ளே வச்சுருந்தோம். அந்த அரங்கில் இங்கே நடத்துறதுக்கு கூட அது முழுமையான ஒத்துழைப்பு இல்லைன்றது தான் மறுக்க முடியாத உண்மை. அதுக்கு காரணம் தெரியும் உங்களுக்கு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது. ஆனால் தமிழக அரசு எந்த சூழல்லையும் மத்திய அரசுடைய பயமுறுத்தலுக்கு அச்சுறுத்தலுக்கு அஞ்ச வேண்டியதில்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. மத்திய அரசு ஏதோ ஒரு வகையில் மிரட்டிக்கிட்டு தமிழக அரசுக்கு வந்து ஒரு ஒரு இடர்பாடை ஏற்படுத்தி இங்கே இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனையில் சட்டம் ஒழுங்கு வந்துட்டால் அதை வச்சு ஏதாவது அரசியல் பண்ணலாம்னு நினச்சாங்கன்னா அந்த மத்திய அரசுடைய கனவு பலிக்காது என்பது இது தமிழக அரசு புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதனால் மக்கள் வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான நிலைப்பாடை யார் எடுக்கிறாங்களோ அந்த அரசின் பின்னால் தான் இருப்பாங்க. இந்த பாட்டு வந்து இந்த உச்சநீதிமன்றம் சொல்லுது இது மிருகவதைன்னு சொல்லி யாரோ ஒன்று ரெண்டு பேர் இந்த கலாச்சாரத்தை பண்பாட்டையும் அறியாதவர்கள் சொல்கிறாங்க, கேலி பேசுகிறாங்க. அதற்கெல்லாம் விடை சொல்வது போலத்தான் இந்த பாடல் இருக்குது. இந்த பாடலை வெளியிடுவதன் நோக்கமே ஜல்லிக்கட்டு என்பதை நீங்கள் அழிக்க நினைத்தாலும் அதன் வீரியத்தையும் அதில் உள்ள உண்மையை மறைக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு பதிவாகத்தான் இந்த பாடல் இருக்கும். அதற்காகத்தான் இன்றைக்கு இந்த பாடல் வெளியீடு. இந்த விஷயங்களையெல்லாம் உங்ககிட்ட தெளிவு பெறணுன்றதுக்காக தெளிவுபடுத்தணுன்றதுக்காகத்தான் இந்த நிகழ்வு. இன்றைக்கு அந்த பாடல் வெளியிட்டு இருக்கு. இன்னும் சில நேரம் சில மணி துளிகளில் வெளியிட்டுடலாம். இது குறித்து வேறு ஏதாவது நீங்கள் கேட்க நினச்சிங்கன்னா இந்த பீட்டா அமைப்பு பற்றி நான் சொன்னது உண்மையா இல்லையான்றதை இப்போ ஆர்யா சொல்லுவார்.
சார், இன்னைக்கு காலையில் நீங்கள் அவனியாபுரம் போயிட்டு வந்த பிறகு அவர் இயக்குனர் கௌதமன் கடுமையாக தாக்கப்பட்டு அது சம்பந்தமா.
ஆமாம், பார்த்தேன் நான் வந்ததுக்கு பின்னாடி தாக்கி இருக்க வேண்டியதில்லை, அது தவிர்த்திருக்கலாம் நிச்சயமாக. ஏன்னா அமைதியான போராட்டம் அது. காவல்துறையும் திட்டமிட்டு தாக்கியது போல் எனக்கு தெரியலை. ஏன்னா நாங்கள் போனப்போவே காவல்துறை உயர் அதிகாரி என்கிட்ட சொல்லும்போது சொன்னார், சார் வந்து மேலேருந்து எந்த வித சார்ஜெலாம் பண்ண வேணாம்னு தான் சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, அவர்கள் அமைதியான போராட்டம் நடத்தினாங்கன்னா அதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் இருக்க இருக்க இன்னும் கொஞ்சம் அது உணர்ச்சி வசப்பட ஆரம்பிச்சிருவாங்க, அதனால் நீங்கள் கலைஞ்சு போயிருங்க சார், உங்கள் ஆதரவு சொல்லிட்டீங்கல்ல. ஏன்னா இங்கே மைக் செட்டப் இல்லை, அது ஒரு காரணத்தினால அது அதுக்கு மேலே அதுக்கு மேலே பேசவும் முடியலை, யார் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கல. அது ஏதோ நாங்கள் வந்ததுக்கு பின்னாடி தள்ளுமுள்ளல் நடந்திருக்கு. காவல்துறை எனக்கு தெரிஞ்சு அது கௌதமன் தெரிஞ்சு தாக்கியிருப்பாங்கன்னு எனக்கு தோணலை.
வேற நான்
சார் சார் தற்போது வந்து தடை மீறி பல இடங்கள்ல ஜல்லிக்கட்டு நடந்து நடந்துட்டு வருது. இதை பற்றி உங்களோட இதை நீங்கள் வரவேற்கிறீங்க?
அது நடந்து தானே சார் தீரும். இதை எப்படி சார் நீங்கள் அடைக்க முடியும்? நீங்கள் அது நடந்து தான் தீரும். நடக்கலைன்னா தான் இந்த இந்த தமிழை மான உணர்வுலாம் செத்து போயிட்டானான்னு நீங்கள் வருத்தப்படணுமே தவிர அது நடக்கணும் தான். ஜல்லிக்கட்டு நடந்து தானே தீரும். ஏன் இது ஒரு தடை போட்டாங்கன்னு சொல்லி உச்சநீ எங்கேயோ இருக்க உச்சநீதிமன்றம் ஒரு தடை போட்டுச்சு நடத்தலைன்னு சொன்னால் அதை விட அப்புறம் வெள்ளைக்காரங்கிட்ட அப்புறம் நம்ம எப்படி அடிமையாக இருந்து அவன்கிட்ட இருந்து எதிர்த்து எப்படி இந்த சுதந்திரத்தை வாங்கணும்? அடி வாங்காமல் வாங்கினதா? ஆனால் நம்மளுடைய உரிமையை மீட்கணும்னா தடையை மீறி தான் ஆகணும். இது நியாயமான தடை தானே, வரம்பு மீறிய தடையாக எனக்கு தெரியல. ஒரு நிமிஷம் ஆரியா.
எல்லாருக்கும் வணக்கம். பீட்டா நிறுவனத்தோட மெம்பரோ பிராண்ட் அம்பாசிடரோ நான் கிடையாது. அது எப்படி என்ன அதில் சேர்த்தாங்கன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. அதான் சார்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம எதுவுமே ஒன்று சைலண்டாக இருக்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா what is ஜல்லிக்கட்டுன்ற ஒரு ட்வீட் நான் வந்து ட்விட்டரில் போடும்போது அதுக்கு முன்னாடி இருக்கிற ட்வீட் என்னன்னு பார்க்கல, அதுக்கப்புறம் நான் சொன்னதும் பார்க்கல, ஜல்லிக்கட்டை சப்போர்ட் பண்ணுறதும் இப்போ நான் அவங்க பார்க்கல. அவங்களுக்கு வந்து அன்றைக்கி ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் மீம்ஸ் போடுறதுக்கு ஒரு விஷயம் கிடச்சிது. அதை நானாக மாட்டினேன், செம்ம ஆடு ஒன்று மாட்டினா நல்ல நல்ல நல்லா பிரியாணி பண்ணிட்டாங்க. பட் என்னென்னா என்னோட இப்போ பர்சனாலிட்டி பார்த்தீங்கன்னா நான் ஜாலியாக தான் இருப்பேன், எப்போவுமே ஜாலியாக தான் இருப்பேன். என்னை விட யாரையும் என்னை விட யாரும் வந்து மற்ற ஆக்டர்ஸும் சரி யாரும் வந்து கலாய்க்க மாட்டேன். நான் வந்து ஃப்ரீயாக எல்லோரும் பயங்கரமாக ஜாலியாக கலாய்ச்சிட்டு இருப்பேன். அது ஏன்னா அவங்க என்ன கலாய்க்கும் போது நானும் அது ரசி ரசிப்பேன். அப்படி ஒரு குவாலிட்டி இருக்கும்போது தான் நம்ம கலாய்க்க முடியும். நம்ம மட்டும் கலாய்ச்சிக்கிட்டு மற்றவங்க கலாய்க்கும் போது நம்ம சங்கடப்பட்டதுன்னா அது தப்பான விஷயம். பட் எல்லாருமே ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் இல்லைன்னு ஒரு சந்தோஷத்துக்கு தான் அது க கலாய்க்கிறோம். அது நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பட் என்ன ஆச்சுன்னா இந்த விஷயத்தில் what is ஜல்லிக்கட்டுன்னு தெரியாமல் யாராவது தமிழ்நாட்டில் இருக்க முடியுமா? அது வந்து கொஞ்சம் நம்ம வந்து யோசிச்சாலே வந்து what is Arya வந்து what is ஜல்லிக்கட்டுன்னு கேட்குறான்னு சொன்னாலே தப்பு. ஏன்னா அது தெரியாமல் நார்மலாகவே இருக்க முடியாது, அது தெரியாமல் சினிமா கண்டிப்பாக இருக்க முடியாது. ஸோ என்னென்னா அந்த ஒரு விஷயம் மட்டும் போய் எல்லாருக்குமே ரீச் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே வந்து அரைகுறையான ஒரு இன்ஃபர்மேஷன். அது ஆர்யா வந்து என்னப்பா ஜல்லிக்கட்டுன்னு என்னன்னு கேட்டான். அந்த மாதிரி அதுங்க எப்படி எப்படி சொன்னா எது அதெல்லாம் விட்டுட்டு ஆர்யாவுக்கு ஜல்லிக்கட்டுன்னு என்னன்னே தெரியாது அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நான் வந்து அது பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப காமெடியாக ஒரு மீம்ஸ் போட்டாங்க, அது நான் கூட படித்து சிரித்தேன், விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப அப்யூசிவாக ரொம்ப கேவலமாக அதெல்லாம் படிச்சு சரி நான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இது போய் நம்ம ஃபைட் பண்ண முடியாது. ஏய் இல்லைப்பா நான் இப்படியெல்லாம் சொல்லப்பா, என்னை மன்னிச்சிக்கிங்கப்பா, நான் வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். அது கூட ஒரு ட்வீட் போட்டேன், நீங்கள் வந்து என்ன என்னோடய ட்வீட் வந்து தப்பாக இன்ட இன்டர்பிரேட் பண்ணியிருக்கிறீங்க, நான் வந்து அப்படி கேட்டு கேட்கவே கிடையாதுன்னு போட்டேன். அதெல்லாம் அவங்களுக்கு கண்ணுக்கே தெரில. ஏன்னா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப அப்யூசிவாக போயிட்டு இருந்தது. சரி அப்புறம் சார்ட்ட சொன்னேன் அந்த மாதிரி, சரி பரவாயில்ல ஃப்ரீயாக விட்டுரு, அது அப்படியே விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னார். அது அது அதுக்கப்புறம் என்னன்னா, ஒரு விஷயம் வந்து என்கிட்ட நான் பொதுவாக பண்ணுறது, நான் வந்து ஒரு விஷயம் நம்பினேன்னா நான் வந்து அதை நம்பிட்டு தான் இருப்பேன். ஏன்னா அது போய் எல்லார்ட்டுமே ப்ரூவ் பண்ண தேவையில்ல. ஏ எனக்கு தெரியும்ப்பா, ஏ நீ இப்படி சொல்கிறப்பா, அதெல்லாம் கிடையாது. நான் உண்மையான ஒரு விஷயம் நான் நம்புகிறேன். ஜல்லிக்கட்டு வந்து இந்த மண்ணுக்கு தேவை, இந்த நம்ம கலாச்சாரத்துக்கு தேவை. அது கண்டிப்பாக நம்ம வந்து போராடி தான் ஆகணும், கண்டிப்பாக அது வரும். There's no doubt about it. But அது வந்து நான் எல்லாத்தையும் போயிட்டு சொல்லிகிட்டே இருக்க முடியாது. ஸோ நான் வந்து அந்த விஷயம் வந்து ஃப்ரீயாக விட்டுட்டேன். நான் சார்கிட்ட சொன்னேன், சார் வந்து நம்ம எப்படியும் பொங்கல் டைமில் தான் படம் லான்ச் பண்ண போகிறோம், ஜல்லிக்கட்டோட படத்தில் வந்து மெயினாக வந்து ஜல்லிக்கட்டு தான். ஸோ அதோட சாங் எல்லாமே இருக்குது, அதை ரிலீஸ் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம், பெருசாக நீ இதை பற்றி கவலைப்பட வேணாம்னு சொன்னேன். சரி சார், நான் ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரியே கேட்குறேன்னு சொல்லி நான் அதனால தான் இன்றைக்கி வந்து வெளிப்படையாக ரொம்ப ஓப்பனாக நான் பேசுகிறேன். இந்த பீட்டா நிறுவனத்தோட எந்த மெம்பருமோ இல்லை ஒரு பிராண்ட் அம்பாசிடரோ நான் கிடையாது. I support Jallikattu. நான் கண்டிப்பாக ஜல்லிக்கட்டு தமிழ்நாட்டில் வரும்.
யுவன்.
ஆம், எல்லாருக்கும் தமிழ் திருநாள் வாழ்த்துக்கள். தமிழன் விழித்து கொண்டான், அதில் அதை நினைக்கும் போது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா எப்பவுமே தமிழியன்ஸ் எப்பவுமே எப்படி அடித்தாலும் அடி வாங்கிப்போம். சரி ஓகே பரவாயில்ல ஓகே ஓகே. இப்படி இந்த விஷயத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்தது பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். Deep from my heart.
ம்.
என்னோட சப்போர்ட் ஜல்லிக்கட்டுக்கு எப்போவுமே இருக்கும். அது அதோட வெளிப்படை தான் இந்த பாடல் இந்த படத்தில் பதிவு பண்ணியிருக்கிறோம். அந்த பாட்டு கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் அதில் இருக்கிற முழு உணர்வை டீப்பாக நீங்கள் இந்த பாட்டு கேட்கும்போது வைரமுத்து சாரோட வரிகளில் நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you.
Yuvan வந்து பேசவே மாட்டார். இன்னைக்கு அரசியல்லாம் பேசுகிறாரு. எவ்வளோ நாளைக்கு அடி வாங்கிட்டே இருப்பான்னு கேட்குற அளவுக்கு. இதுதான் உணர்வு. இதை ரொம்ப நாளைக்கு யாரும் அடக்கி வைக்க முடியாது. அப்புறம் இது வேற ஏதோ ஒரு சாதிய அடையாளத்துக்கோ மத அடையாளத்துக்கோ அப்படி கேட்கல, இது பண்பாட்டு அடையாளத்துக்கான போராட்டமாக தான் இருக்குது. அதனால் இந்த போராட்டத்தில் வந்து சாதி மதங்களையும் தாண்டி தமிழன் என்ற ஒரு ஒரு ஒற்றை வார்த்தையில் எல்லாரும் ஒன்றிணைச்சிருக்காங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு வகையில் அந்த பீட்டான்ற பேட்டாவுக்கு நான் நன்றி சொல்லணும்னா இதுதான் காரணம். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்க அத்தனை மக்களையும் ஒன்று சேர்த்துருக்காங்க. அவங்க இல்லைன்னா இங்கே வேறு வேறு சூழலில் இருக்க சாதியாக பிரிஞ்சு கிடந்தவங்கெல்லாம் இவ்வளவு களத்தில் இறங்கி மாணவர்களும் இளைஞர்களும் தன்னச்சியில் தன்னெழுச்சியாக நடந்திருக்காங்கன்னு சொன்னால் அதுக்கு இந்த ஜல்லிக்கட்டு தான் காரணமாக இருந்திருக்கு. ஏதோ கேட்குறாரு.
சார், இப்போ உங்க தரப்புல இப்போ ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில நான் பீட்டால் இல்லைன்னு சார் சொல்லிட்டாங்க.
ம்
பட் இதுலயும் அம்பாசிடர்ஸ் இருக்கிறாங்க.
நிச்சயமாக எவனாவது விவரம் தெரியாமல் இருந்திருப்பாங்க, எனக்கு தெரிஞ்சு அறிவு இல்லாமல் இருந்திருப்பாங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன் என்னுடைய பார்வையில்.
இந்த சமூகத்தில் நிறைய அமைப்புகள் இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொள்கையை பின்பற்றி இருக்காங்க அவங்க. ஆனால் தெரிஞ்சு யார் தப்பு பண்ணுறாங்கன்னு தெரியல. தெரிஞ்சு தப்பு பண்ணாங்கன்னா என்னை பொறுத்த மட்டும் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில் சொன்னதை தான் இப்பவும் சொல்கிறேன். தமிழர்களுடைய உணர்வுக்கு எதிரான நிலைப்பாடை எடுக்கக்கூடிய எந்த அமைப்பில் தமிழ் திரைத்துறையை சார்ந்தவங்களே இருந்தால் கூட அது கண்டிக்கத்தக்கது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பழனியப்பன் அவர்கள்
சார், ஒரே ஒரு கேள்வி சார்.
சொல்லுங்க பிரதர்.
சார், திரிஷா வந்து சமீபத்துல வந்து ஜல்லிக்கட்டுக்கு எதிராக பீட்டா அமைப்புல சேர்ந்திருக்காங்க.
இப்போ
திரிஷா வந்து போற இடத்துல எல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. திரிஷா இன்னைக்கு என்ன சொல்லிருக்காங்கன்னா, நீ என்ன விமர்சிக்கிறவங்க, இத மாதிரி ஒரு பெண்ணுன்னு பாராம என்ன விமர்சிக்கிறவங்க தமிழர்களே கிடையாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்போ தமிழர்களுடைய உணர்வை மதிக்காமல் பீட்டாவில் இருக்கவங்க அந்த பொண்ணு மட்டும் தமிழச்சியா? என்ன அது ஒரு கேள்வி.
ஊடக ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். முதல்ல சந்தனத்தேவன் படக்குழுவினருக்கு வாழ்த்துக்கள். காரணம், இப்போ நான் ஒருத்தன் தான் வெளியே இருக்கவன். சத்யா, ஆர்யா, அமீர், யுவன் எல்லோருமே வந்து தங்கள் படங்களையும் தங்கள் படத்தின் இசை வெளியீட்டுக்கு வந்தவங்க. அதில் நான் வந்து சேர்ந்துக்கிட்டேன். அதில் இந்த படம் வந்து நான் நினச்சேன், இந்த படம் எடுத்து முடிச்சு வெளியீட்டின் பொழுதுதான் பரபரப்பாகும்னு நினச்சேன். படம் துவங்கும் பொழுதும் பாடலுக்குமே இவ்வளவு பரபரப்பாகுங்கிறது காலம் கொண்டு வந்து நிப்பாட்டுனுச்சு. அதில் நான் ரொம்ப பெருசாக மகிழ்றேன். எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜல்லிக்கட்டு நடந்துச்சே நடந்துச்சேன்னு கேட்டாங்க. நம்ம இத்தனை ஆண்டு காலம் ஜல்லிக்கட்டு நடந்ததை பற்றி என்ன கேட்டிருப்போம்னா, பேப்பர்ல வந்து அலங்காநல்லூர்ல நடந்துச்சு, சிறுவயல் சிராவயல்ல நடந்துச்சு, அவனியாபுரத்தில் நடந்துச்சு,
இப்போ பின்னாடி அமைதியாக இருங்கப்பா. இதை கேட்கறதுக்கு தான் வந்தீங்க, அப்புறம் நீங்களே பேசிட்டு இருந்தீங்கன்னா.
சிராவயல்ல நடந்துச்சு, ஒரு ரெண்டு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடந்துச்சுன்னு அடுத்த நாள் பேப்பர்ல வரும். ஆனா இன்னைக்கு பேப்பர்ல பாத்தீங்கன்னா நடந்தது ஜல்லிக்கட்டுன்னு பெருசா போட்டு நம்ம இதுவரை கேள்விப்படாத ஊர்கள் இருக்குல்ல, மதுரையில கரிசல் குளத்துல நடந்துச்சு, பழனி ஆண்டிப்பட்டியில் நடந்துச்சு, நாகப்பட்டினத்துல வலிவலத்துல நடந்துச்சு அப்படின்னு எங்கெங்கயோ நாம் தெரியாத ஊர், கேள்விப்படாத ஊர்களில் நடந்ததெல்லாம் இன்னைக்கு செய்தியாகுது. எப்பொழுதும் ஒரு சரியான விஷயத்தை அடக்கும் பொழுது அது செதறி பல இடங்கள்ல சரியான விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். அப்படித்தான் இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. அதனால நம்ம முதல்ல எல்லாரும் நன்றி சொல்லணும். அது ரொம்ப சிறந்த விஷயம். ஆஹ் இப்ப இந்த ஜல்லிக்கட்டு தொடர்பாக எல்லாரும் எதிர்த்து ஆதரிச்சு எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க மாறி மாறி. ஜல்லிக்கட்டை வந்து நம்ம வந்து நடத்துவதற்காக போராட வேண்டியது நான் நினைக்கிறேன் பீட்டாவோட இல்லை. பீட்டாவை நம்ம இடது கையில தள்ளி விட்டுறணும். அவன் புரியாம என்னமோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கான், வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான் அவன். அவனை தள்ளி விட்டு இந்த ஜல்லிக்கட்டை ஆட வேண்டியது வாடிவாசலுக்கு வெளியே இல்லை. காரணம், உச்ச நீதிமன்றம் என்ன செய்யுது, அது தடை சொல்லலை, அது கையில இருக்க சட்டத்தை பார்த்துட்டு சட்டத்தின்படி நடக்குது உச்ச நீதிமன்றம். இந்த சட்டம் எங்க நடைபெறுதுன்னா நாடாளுமன்றம் சட்டத்தை இயற்றுது.
அதன்படி உச்சநீதிமன்றம் நடக்குது. அந்த நாடாளுமன்றத்துல நம்மால் முப்பத்தொன்பது பேர் இருக்கான், எதையுமே பேசாம அவன்கிட்ட சொல்லணும், டே எங்க ஓட்டை வாங்கி போனீங்களேடா, நீங்க முப்பத்தொன்பது பேர் முதல்ல இந்த சட்டமாக்குறதுக்கான வேலையை பாருங்கன்னு நம்ம சொல்லணும். இவர்கள் முயற்சி செஞ்சாங்கன்னா அந்த முப்பத்தொன்பது பேரும், இவர்கள் முப்பத்தொன்பது பேர் முயற்சி செஞ்சு அந்த தண்ணி கொண்டு சேர்க்கல, இந்த முப்பத்தொன்பது பேர் சேர்ந்து உயிர் காப்பாத்தல, இந்த முப்பத்தொன்பது பேர் சேர்ந்து மாட்டையாவது காப்பாத்தணும். அதுக்கு இந்த எம்பிக்கள் சட்டம் இயற்றுவதற்கான வேலையை செய்யணும். நம்ம ஜல்லிக்கட்டு ஆட வேண்டியது நாடாளுமன்றத்துக்குள்ளதான். அப்படி நாடாளுமன்றத்துக்குள்ள ஆடலைன்னா வருடா வருடம் இந்த பிரதமர் பேசுற தமிழை நீங்க கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருவீங்க. ரொம்ப கொடுமை, ஜல்லிக்கட்டோட கொடுமை அவர் பேசுற தமிழை கேட்கறது. அவர் ஆ- ஆறுதல் சொல்றாரு தமிழ் பேசி. அதனால எம்பிக்கள் தான் இதனுடைய நடத்துறதுக்கான வழி, அவர்களை தான் முன்னெடுக்கணும். அது முடிஞ்சது. இந்த படத்துக்கு பொறுத்தளவுல ஆஹ், ஜல்லிக்கட்டு தொடர்பா என்னவெல்லாம் நிகழும், ஒன்றை தடை பண்ணாங்க அப்படிங்கிற அடையாளம் பார்த்தீங்கன்னா, மாட்டு பொங்கல்ங்கிற நிகழ்ச்சி தமிழர்களின் பாரம்பரியம், அது புரிய மாட்டேங்குது. ஜல்லிக்கட்டு மட்டும் இல்ல, பொங்கல் அன்னைக்கு அவரவர் அவர் வீட்டுல இருக்க பசுமாடு, காளை மாடு, எரும மாடு எல்லா மாட்டையும் குளிப்பாட்டி கொம்புக்கு பயிண்ட் அடிச்சு கொண்டு போய் கோயில்ல நிப்பாட்டி மாலை போட்டு பொங்கல் ஊட்டுவான் மாட்டுக்கு. பொங்கல் ஊட்டிட்டு அவுத்து விட்டுருவான் மாட்டை. எரும மாட்டை யாரும் போய் பிடிக்க போறா? பசுமாட்டை யாரும் போய் பிடிக்க போறது இல்ல. மாடு அப்படியே ஊரை சுத்திட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்து சேரும். அது மாடை கொண்டாடுவது கொண்டாடுவதற்கான ஒரு விழா. ஜல்லிக்கட்டை தடைபட்டு படுத்துனதுனால அதை நீட்டிப்பா காவல்துறை இன்னைக்கு மதுரையை சுத்தி இருக்க எல்லா ஊர்கள்லையும் பசுமாடையோ எரும மாடையோ கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு ஒவ்வொரு விவசாயிகிட்டையும் எழுதி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. தடை ஜல்லிக்கட்டுக்கு தானடா, ஏன் மாட்டை கொண்டு போய் கோயில வச்சு ஏன் நான் கும்பிடக்கூடாது அப்படின்னு கேட்டா பதில் இல்லை. அதனுடைய நீட்டிப்பு தான் இன்னைக்கு இந்த விழாவை இங்க நடத்தும் பொழுது அமீர் அவர்களுக்கு தெரியும், மத்தியானம் ஒரு மணியிலிருந்து போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு, விழாவை நடத்தாதீங்கன்னு. ஐயோ, ஜல்லிக்கட்டுக்கு மாட்டை தான் ரிலீஸ் பண்ணக்கூடாது, ஜல்லிக்கட்டு பாட்டையுமா ரிலீஸ் பண்ணக்கூடாது? ஒரு கேடை அனுமதிச்சா எத்தனை கேடு பின்னாடியே வருது பாத்தீங்களா? அப்ப முதல் கேடை முளையில கிள்ளி எறிய வேண்டியது இருக்கு. அதனால நம்ம ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டியது இருக்கு. உன்னை விட்டா எல்லாமே எதை செய்யாத அதை செய்யாதம்மா, கடைசியில் அவன் வீட்டுக்குள்ள இருந்துக்கம்மா, உங்க வீட்டுல மாடு போட்டோ வச்ச கூடாதுமா, அதை எப்படி நீ மாடு போட்டோ வச்சுக்கலாமா? அதனால இது எல்லாவற்றையும் எல்லாரும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஊடகங்களுடைய பொறுப்பு. அதை அனுமதிச்சாதான் இதையெல்லாம் நம்ம செய்ய முடியும். அதன்படி இந்த பாட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் மாடுகளை எல்லாம் வெளியே விட்டு வாடிவாசலுக்கு வெளியே ரிலீஸ் பண்ணி நடத்த வேண்டிய ஜல்லிக்கட்டு நடத்த முடியாம போச்சு. குறைந்தபட்சம் யுவன் சங்கர் ராஜா தலைமையில ஜல்லிக்கட்டை பத்தி ஒரு பாட்டையாவது ரிலீஸ் பண்ண முடிஞ்சேன்னு ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாட்டை போலவே படமும் பெரு வெற்றி அடையணும் வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ராஜசேகர் ஐயா.
சந்தனத்தேவர் படக்குழுவினர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பறைசாற்றுவதற்கு மதுரைக்கு வந்திருக்கீங்க. நண்பர் அமீர் அவர்கள் சொன்னார்கள், இந்த எவ்வளவு சீக்கிரம் இந்த பாடலை வெளியிடலாமோ அவ்வளவு சீக்கிரம் வெளியிடலாம்னு நினைக்கிறேனே, படம் கூட அப்புறமா எடுத்துக்கிறோம், இந்த பாடலை தான் முதல் வெளியிடணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த தை திருநாளில் இன்னைக்கு வெளியிடுறது ஒரு பெரிய மகிழ்ச்சி. என்ன ஒரு க எல்லாரும் ஒரு சந்தோஷமாக இல்லாமல் ஒரு கஷ்டத்தோடு மன கஷ்டத்தோடு இருக்கிற மாதிரி ஒரு சூழலில் இந்த பாட்டை வெளியிடுறோம். இந்த பாட்டை கேட்டு எல்லாரும் உற்சாகமாயிருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்புறம் ஐயா அவங்கெல்லாம் சொன்னாங்க, ஒரு பொன்னான வாக்கு, பீட்டாவை ஈஸியாக விரட்டி எறிஞ்சிடலாம், பீஸா பீட்டாவை தள்ளிடலாம்னாங்க. நமக்கு முதல்ல இடம் வச்ச வந்து விலங்குகள் நல வாரியம்.
பெரிய மல்டி மில்லியனர், உலக வர்த்தகத்தை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க அவங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு வெளியேற்றிட்டு அரசு டேக் ஓவர் பண்ணி விலங்கு நல வாரியத்தை அரசுடைய ஐஏஎஸ் ஆஃபீஸர் பொறுப்புக்கு வந்து சேர்மனை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான். முதல் வெற்றி அடைஞ்சிட்டோம். அதே மாதிரி தம்பி இவங்க சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் சின்ன ஆளு கிடையாது. இவங்க சொன்னால் உலகம் பூரா பரவும். இந்த பீட்டாவை சீக்கிரமாக வெளியேற்றிடுவோம். நம்மளுடைய கலாச்சாரம் பாரம்பரியத்தை மீட்டுறதுக்கு கொஞ்சம் சுணக்கமாக இருந்தாலும் கண்டிப்பாக மீட்டிடுவோம். இது தொய் தொய்வில்லாமல் நடக்கும். இது வந்து கண்டிப்பாக இந்த வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கிறோம். கூடிய சீக்கிரம் இந்த மாதத்திலேயே நம்ம வெற்றியாக அந்த வாய்ப்பான அந்த ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு இந்த படம் சந்தனத்தேவன் படக்குழுவினரை அழைத்து அந்த வெற்றி விழாவாக கொண்டாடுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆம். நான் இந்த படத்தினுடைய பெயரையும் நான் அந்த படம் சார்ந்து வந்திருக்கேன்னு சொல்லலை. பழனியப்பனும் அதை நினைவுபடுத்துகிறாரு, ஐயாவும் நினைவுபடுத்துகிறாங்க. என்னுடைய இந்த படத்தை வந்து எந்த சூழல்லையும் இந்த மண்ணையோ இந்த மனிதர்களையோ என்னுடைய மொழியவோ என்னுடைய இனத்தையோ வச்சு அதற்கு முன்னால் விளம்பரம் தேட வேண்டிய ஒரு சூழல் இல்லை. இந்த இனம் எப்பொழுதெல்லாம் நசுக்கப்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் ஒடுக்கப்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் அடிக்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் முதல் ஆளாக வந்து நிற்கணுன்றது தான் என்னுடைய எண்ணம். அது என்னுடைய மரணத்தில் வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். அதனால் இந்த பாடல் என்பது நான் இது ஒரு பதிவாக கடந்த வருடமே ரெண்டா ரெண்டாவது ஆண்டு ஜல்லிக்கட்டு நடக்காத ஒரு உச்சகட்ட சூழல் நடக்கும் பொழுதே திட்டமிட்டுட்டேன். இது போன்ற ஒரு காட்சியையும் பாடலையும் நாம் வந்து பதிவு செஞ்சாகணும், ஏன்னா அது வரலாற்று பிழை ஆகிடக்கூடாது நாளைக்கு அப்படின்னு. அது ஆனால் அது வந்து இந்த படம் முடிஞ்சு அதை ரிலீஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை முன்னாலேயே நாங்கள் இப்போ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இந்த பாடல்கள் இந்த விளையாட்டிற்கும் ஜல்லிக்கட்டு என்ற விளையாட்டிற்கும் அந்த மாடுபிடி வீரர்களுக்கும் இந்த மண்ணிற்கும் அந்த ஏறு தழுவுதல் என்ற விளையாட்டை நேசித்து செஞ்ச அத்தனை ஆண் காளைகளுக்கும் இந்த பாடல் சமர்ப்பணம்.